ஒழுங்குபடுத்தி இந்த புலன்களெல்லாம் அடக்கி சித்தத்தை ஒரு முகமாக நிப்பாட்ட முடியும். தக்க வலமிடம் நாழிகை சாதிக்க வைக்கும். இது வந்து திருச்சிற்றம்பலம். ரேசகம், பூரகம், கும்பகம் இந்த இந்த முறையை வந்து அதில் எப்படி சொல்லியிருக்காங்க, அந்த மாத்திரைகள் எத்தனை மாத்திரை அளவு நம்ம ரேசகம் பண்ணணும், கும்பகம் பண்ணணும், பூரகம் பண்ணணுங்கிறத சொல்லப்பட்ட முறையில் செஞ்சால் உயிர்நிலையானது வானவர் கோணை அப்படின்னா அந்த சுத்த நிலை வானவர் கோணாகி அந்த சிவன் அந்த இடத்த சென்று அடையும், சிவன் இருக்கக்கூடிய இடத்த சென்று அடையும். இந்த உடலில் இருக்கக்கூடிய வாயுவானது மூன்று குணங்கள்லேருந்து கட்டு, அந்த முக்குணங்கள் கட்டிலிருந்து விடுவித்து மூலாதாரத்தில் அடக்கி மேலே உயர்த்தி போனால் உயிர் உயர்ந்த நிலையை அடைந்து சிவபதத்தை நோக்கி செல்லும் அப்படின்னு.